வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், RADIAN IAS ACADEMY. So இது எங்களோட ரேடியனோட ஆடியோ, அதாவது AUDIO NOTES, GK, Tamil மற்றும் கணிதம் கூட AUDIO NOTES ஃபார்மேட்லையும் இருக்கும். இது வந்து அடிஷ்னலாக நம்ம கொடுக்கக்கூடியது. இப்போ நமக்கு தெரியும், ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும் போது, சரிங்களா, ஒரு தடவை நம்ம திரும்ப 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 கேட்கும் போது எவ்வளவு விதமாக நம்ம மறந்துருக்குமோ அதை எல்லாமே அப்படியே மனசுல வந்து பதிஞ்சிரும். இப்போ நீங்க பஸ்ல போறீங்க, டிராவலிங்ல இருக்கீங்க, இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க ஹெல்டப் ஆயிட்டீங்க. ஸோ அந்த நேரத்துலையும் எந்த நேரத்துலையும் எனக்கு மொபைல் இருந்தது அப்படின்னா, ஸோ அதுல இருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த AUDIO NOTES வந்து நம்ம திரும்ப திரும்ப கேட்கலாம். இது வந்து எங்களுடைய டெலிகிராம் சேனல். ஸோ இந்த டெலிகிராம் சேனல் அப்படிங்கிறதுனால நமக்கு தெரியும், டெலிகிராம் சேனல் வந்து சர்வர் பேஸ்டு, வாட்ஸ்அப் அப்படி கிடையாது. ஸோ அதனால இதுல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எப்பவுமே அது அழியாது. எந்த இடத்துல வேணாலும் நீங்க ஆக்சஸ் பண்ணிக்கலாம், எத்தனை டிவைசஸ்ல வேணாலும் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். நீங்க மொபைல்ல ஆக்சஸ் பண்ணிக்கலாம், டேப்லெட்ல ஆக்சஸ் பண்ணிக்கலாம், லேப்டாப்ல ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே நூற்றுக்கணக்கான உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா AUDIO NOTES இருக்கும். ஒவ்வொன்றுமே இந்த டைட்டில் இருக்கும். ஸோ இது வந்து கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் கிடையாது, தமிழ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கணிதம், பொது அறிவு, எல்லா விதமானது உங்களுக்கு AUDIO NOTES இருக்கும். ஸோ நீங்கள் எந்த உங்களுக்கு விருப்பப்பட்ட நேரத்தில் நீங்கள் கேட்டுக்கலாம், எத்தனை தடவை வேணாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். இந்த டெலிகிராம் சேனல்ல சேர்றதுக்குரிய லிங்க் வந்து இந்த மொபைலுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி டெலிகிராம் இன்ஸ்டால் பண்ணணும். டெலிகிராம் இல்லை அப்படின்னா டெலிகிராம்ங்கிறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லானது, அதை இன்ஸ்டால் பண்ணுங்க. சப்போஸ் உங்களுக்கு அந்த இதை கிளிக் பண்ணி அதில் ஜாயின் பண்ணதுல ஏதாவது எரர் வந்தது அப்படின்னா, ஸோ உங்களுக்கு அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஏதாவது எரர், மோஸ்ட்லி எல்லாமே ஜாயின் ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது எரர் வந்ததுன்னா இந்த டெலிகிராம் நம்பருக்கு 9840398093 இந்த டெலிகிராம் நம்பருக்கு ஒரு டெலிகிராம் மெசேஜ், வாட்ஸ்அப் கிடையாது, டெலிகிராம் மெசேஜ் அனுப்பிச்சுடுங்க, நாங்கள் உங்களை சேர்த்துருவோம். நிறைய யூஸ்ஃபுல்லானது இருக்கும், நீங்க பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஈஸியாக இப்போ ஹிஸ்ட்ரியில பார்த்தீங்கன்னா ஏதாவதெல்லாம் முக்கியமான இயர்ஸ் அந்த மாதிரி இருக்கும், பாலிட்டியில முக்கியமான ஆர்டிக்கிள் குவிஸ் ஃபார்மேட்ல இருக்கும், ரீசெண்டாக எக்ஸாம்ஸ்ல வந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே அதை டீட்டெயில்டாக நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், சென்சஸ், இந்த மாதிரி நிறைய ஈவன் மெயின்ஸ்க்குரிய ஆஸ்பெக்ட்ல உள்ளதும் இருக்கும். நீங்க எல்லாம் பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் நீங்க ஜாயின் பண்ணிட்டு அதில் உள்ள கேட்டு பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். ஸோ இதுதான் லிங்க்கு, சரிங்களா? ஸோ இதில் இருக்கக்கூடியதை கேளுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள், பயனடையுங்கள். இந்த வீடியோவுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன்ல இந்த லிங்க் இருக்கு. சப்போஸ் எங்க எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு ஒரு டெலிகிராம் மெசேஜ் அனுப்புங்க, வாய்ஸ் நோட், ரேடியனோட AUDIO NOTES அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நாங்கள் அதில் ஜாயின் பண்ணி விட்டுருவோம். நன்றி.